அதாவது வந்து எல்லாருமே ஒரே மாதிரி நினச்சி பண்ணுறீங்க, ரொம்ப பெருமையாக இருக்குது.
கொஞ்சம் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போன மாதிரி ஒரு ஃபீல். அங்கே போனால் இதே மாதிரி இது பண்ணுவாங்க, அந்த ஃபீல் எனக்கு இருக்குது. உங்கள் நாள்
ஃபஸ்ட் டைம் இப்போ தான் வந்திருக்கேன், ரொம்ப நல்லா இருக்குது. நல்லா சாப்பாடு அருமையாக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு சார்.
இல்லை, அதான் உண்மையிலே அதான் ஃபஸ்ட் டைம் நான் இங்கே தான் வரேன், பட் நல்லா இருந்துச்சு.
நல்ல கான்செப்ட். எல்லாரும் வந்து மற்ற மதத்தை சார்ந்தவங்க எல்லாரும் வந்து ஒன்றா இருக்கணும் அப்படின்னு.
ரொம்ப நல்லா இருந்துச்சு, ரொம்ப டிஃப்ரெண்ட்.
எல்லோரும் ஒன்று தான், இதைத்தான் நான் வரவேற்கிறேன். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது.
இந்து, முஸ்லீம், கிறிஸ்டின்ஸ் இந்த மாதிரி யாருமே கிடையாது. நம்ம பிறப்பால எல்லாருமே ஒன்று ஒன்று தான். அது வந்து வெளி ஸ்டேட்ல எப்படி இருக்குன்னு தெரியாது. தமிழ்நாட்டில் நாங்கள் எல்லாருமே எப்போவுமே லாஸ்ட் வரைக்கும் இதே மாதிரி ஒற்றுமையாக தான் இருப்போம். இதே மாதிரி எல்லாருமே இருந்தோம்னா எல்லாருக்குமே நல்லது, எல்லாருமே சந்தோஷமா இருப்போம். நோம்பு இன்னைக்கு எல்லாம் சேர்ந்து ஒன்றா திறந்தோம். இதே மாதிரி நம்ம எப்பவுமே ஒன்றா இருக்கணும்.
நிகழ்வு வந்து ரொம்ப அருமையாக அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. பேச்சாளர்கள்லாம் வந்து நல்லா ஒரு கருத்து மிக்க விஷயங்களை எடுத்து சொன்னாங்க. அதை விட உபசரிப்பு, அந்த ஈவினிங் ஒரு ஸ்நாக்ஸ் எல்லாமே நல்லா இருந்தது. அதாவது ஒற்றுமையை வந்து வலுப்படுத்துங்கிற அந்த விஷயத்தை தான் எல்லாருமே வலியுறுத்தி பேசி அன்பை பகிர்ந்துக்கணும், நல்லா உழைச்சா முன்னுக்கு வரலாங்கிற விஷயத்தை மட்டும் எல்லாத்தையும் பகிர்ந்துக்கிட்டு எல்லாம் சொன்னாங்க. நல்ல சந்தோஷமாக இருந்தது. சந்தோஷமான ஈவினிங்
டைம் இது. இப்போ எனக்கு இருபத்தாறு வயசு ஆகுது. இதுதான் இப்போ நான் ஃபஸ்ட் டைம் கலந்துக்கிட்டது. நல்லா இருந்துச்சு. இது மாதிரி வருஷம் வருஷம் நடந்தால் நல்லா இருக்குது. ஃபஸ்ட் டைம் இப்போ தான் நடக்குதா இல்லை இது ஓகே, சூப்பராக இருந்துச்சு.
புதுக்கோட்டையிலே தான். மற்ற இடத்துல
கண்டிப்பாக இல்லை, நான் நிறையா இதில் வீடியோஸில் பார்த்துருக்கேன் நிறையா. ஆனால் நம்ம ஊரில் நடக்கிறது உண்மையிலே சூப்பராக இருக்குது. முஸ்லீம் அண்ட் நான் முஸ்லீம் அவங்களுக்குள்ள ஃப்ரெண்ட்ஷிப்பை இது பண்ணுறது உண்மையாலுமே நல்லா இது. இது மாதிரி எல்லாருமே ஒத்துமையாக இருந்தால் இன்னும் நல்லா தான் இருக்கும், சண்டை சச்சரவு இல்லாமல்.
அப்புறம் ஆக்சுவலாக நம்ம ஊர்லேயுமே வந்து அந்த மாதிரி முஸ்லீம் வந்து நோம்பு கஞ்சினா கொடுப்பாங்க. பட் நாங்கள் வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சு தான் குடிப்போம். ஃபஸ்ட் டைம் அந்த மாதிரி வந்து நம்ம நோம்பு கஞ்சி சாப்பிட்றது சாப்பிட்றதுக்கு முன்னாடி வந்து நோம்பு விட்டு இது பண்ணுறது இதுதான் ஃபஸ்ட் டைம். பட் நாங்கள் எல்லாரையுமே இங்கே கூப்பிட்டு இன்வைட் பண்ணி பண்ணியிருக்கிறது ரொம்ப ரொம்பவே இருக்குது. இந்த புதுக்கோட்டையில் வந்து ரொம்பவுமே ஒரு பெருமையாக இருக்குது. ஏன்னா வந்து எந்த மதத்தினர்கள் அப்படின்னு இல்லாமல் எல்லா மதமும் ஒரே மதம் அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்துருக்கிறது ரொம்ப இதாக இருக்குது.
என்னோடய ஃபஸ்ட் டைம் ஃபங்க்ஷனு மிக சிறப்பாக இருந்தது. ரொம்ப மகிழ்ச்சி. மேலும் மேலும் இதை விட இன்னும் பெரிய ஆளில் நீங்கள் பண்ணணும். அடுத்த லெவல் நம்ம சமுதாயத்தினரை அடுத்த லெவலுக்கு கொண்டு போகணும்.
கண்டிப்பாக
நன்றி.
ஆனால் இது ரிவர்ஸில் நடந்திருக்கு.
சார்,
நாங்கள் தான் உங்களை அழைச்சி செய்யணும். அவர் சொன்ன மாரி.
என்ற எண்ணத்தில் தான் நாங்கள் அந்த இறைவனை வணங்குகிறோம். எங்களை படைத்தவன் தான் உங்களை படைத்தான் என்ற எண்ணிக்கையில் என்ற எண்ணத்தில் தான் நாங்கள் அவரை வணங்குகிறோம். அப்படிப்பட்டவர் தான் பேரே அல்லாஹ். அது அரபியில சொல்றோமே தவிர தமிழ்ல இறைவன் தான். நீ வாசிக்கப்படும் போது இறைவன் இறைவன் சொன்னாங்க, ஆரம்பிக்கும் போது இறைவன் சாந்தி சமாதானம் சொன்னோம். அப்ப இறைவன் நம் அனைவரையும் படைத்தான். நாம் அனைவரும் இணக்கமாக வாழ்வதற்கான ஒரு நிலையை நமக்கு அமைத்து தந்திருக்கின்றார். இந்த இந்திய திருநாட்டில் இது போன்று இந்த நிகழ்வு எப்படி ஒன்றாக இருக்கிறோமோ இதே போன்று நாம் தொடர்ந்து இணக்கமான சூழலில் நாம் பிரிவில்லாமல் வாழ்வதற்கான ஒரு வாய்ப்பை நம் அனைவரையும் படைத்த இறைவன் நமக்கு தந்தருள வேண்டும் என்று பிரார்த்தித்து இந்த புதுகை சதீஸ்வரி அவர்களுக்கு நாம் பாராட்டு தெரிவித்து முடிச்சுக்கிறேன்.